அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் கதை முடிவு என்ற சிறுகதை. வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். வேலைக்கும் போயிட்டு உங்கள் அம்மாவுக்கும் வேலை பார்க்க என்னால் முடியல. உங்கள் அம்மாவை ஏதாவது ஒரு ஹோமில் சேருங்கன்னு எத்தனை தடவை சொல்கிறது என கிச்சனில் இருந்து கத்தி கொண்டு இருந்தாள் உமா. காலையிலே ஆரம்பிச்சிட்டியா? நானும் எத்தனை தடவை சொல்கிறது ஹோம்லலாம் சேர்க்க முடியாதுன்னு சொல்லி. எங்கள் அப்பா எனக்கு அஞ்சு வயசு இருக்கிறப்ப இறந்து போயிட்டார். அப்போ இருந்து எங்கள் அம்மா ஒத்த ஆளை யாருடைய தயவும் இல்லாமல் என்னை வளர்த்து ஆளாக்கி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. உன்னையும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆமாம், நான் இல்லைன்னு சொல்லலையே. என்னால் இனிமேலும் பொறுத்துட்டு இருக்க முடியாது. நீங்கள் வேலைக்கு போயிட்டு நைட்டு லேட்டாக வரீங்க. அது வரைக்கும் நான் தானே பார்த்துக்கிறேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கலான்னு உட்கார போகிறப்ப தான் உமா தண்ணி கொடு, உமா அதை எடு இதை எடுன்னு ஏதாவது சொல்கிறாங்க. அவங்களால முடிஞ்சப்போ உனக்கு செஞ்சாங்க, இப்போ அவங்களுக்கு முடியல, நீ இதை கூட செய்ய மாட்டியா என்றான் பிரபு. அங்கே என்ன நான் சும்மாவை உட்காந்துட்டு வரேன்? என்னால் இதுக்கு மேலே முடியாது. உங்கள் முடிவை சொல்லுங்கள், அதை பொறுத்து நான் என் முடிவை சொல்கிறேன் என கூறிவிட்டு வேலைக்கு சென்று விட்டாள் உமா. பிரபு அவன் அம்மாவின் ரூமுக்கு சென்றான். என்னால் ஏன் தம்பி நீங்கள் சண்டை போடுறீங்க? என்னை ஹோமில் விட்டுருப்பா, உன் சந்தோஷம்தான் எனக்கு ரொம்ப முக்கியம் என்றாள் பிரபுவின் அம்மா. என் சந்தோஷமே நீங்கள் தாம்மா, நீங்கள் இல்லாமல் நான் ஒன்றுமே கிடையாது. அவள் வரட்டும், நான் பேசிக்கிறேன், நீங்கள் இதை பற்றி பெருசாக யோசிக்காதீங்க என பேசிவிட்டு ஹாலில் உள்ள சோஃபாவில் அமர்ந்தான். மதிய வேளை காலிங் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டது. கதவை திறந்தான். அவனின் மகன் விகாஷ் வந்திருந்தான். என்னப்பா திடீர்னு வந்திருக்க? என்ன தம்பி எதுவும் பிரச்சனையா என கேட்டார். அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா, செமஸ்டர் லீவு அதான் வந்தேன் என்றான். நெக்ஸ்ட் வீக் தானே முடியும்னு சொன்னேன். ஆமாப்பா சொன்னேன், ஆனால் பிளானை மாற்றிட்டாங்க என்றான். அது இருக்கட்டும், நீங்கள் ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்க என கேட்டான். அது ஒன்றும் இல்லைப்பா, தலைவலி அதான். சரி நீங்கள் ரெஸ்ட் எடுங்கப்பா, நான் போய் பாட்டியை பார்த்துட்டு அப்படியே ரூமுக்கு போகிறேன் என கூறிவிட்டு சென்று விட்டான் மகன். வேலை முடிந்து உமா வந்தாள். என்ன முடிவு எடுத்திருக்கீங்க என கேட்டாள். என்ன முடிவு? இங்கே என்ன நடக்குது என விகாஷ் கேட்டான். நீ எப்போ வந்த என உமா கேட்டாள் விகாஷிடம். மதியம் வந்தேன். அதெல்லாம் இருக்கட்டும், என்ன முடிவு என கேட்டான். இருவரும் எதுவும் பேசவில்லை. சொல்லுங்கப்பா என கேட்டான் பிரபு. நடந்ததை கூறினார் பிரபுவின் தந்தை. விகாஷ் பேச ஆரம்பித்தான். அம்மா, எனக்கு கல்யாணம் ஆகி எனக்கு வர மனைவி உங்களை இந்த மாதிரி சொன்னால் நான் என்ன முடிவு எடுப்பேனோ அதான் அப்பாவோட முடிவும் என்றான். உமா இதை கேட்டு தலை குனிந்து நின்றாள். கதை முடிவடைந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.